Friends, இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரைக்கு ஏகேஎம் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏகேஎம் கடை நீ சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் எல்லாமே புது கலெக்ஷனாக வந்திருக்கு. இது எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பின்னி சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போக முந்நூறுரூவாய்க்கு மேலே கலெக்ஷன் நிறையா இருக்குது. இதையும் சேர்த்து தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் நிறையா இருக்குது. எண்ணூறுரூவாய்க்கு மேலே கூட கலெக்ஷன் சாஃப்ட் சில்க் இப்போ புதுசாக வந்திருக்கு. இந்த பிங்க் வித் ப்ளூ பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த சேரீயோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி தொண்ணூத்தொன்று. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்தியில் ஃபுல்லாகவே நல்லா கிராண்டாக ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க, காப்பர் ஜரி ஒர்க்கு. இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா லாங் பார்டராக வந்திருக்கு பாருங்கள். கீழே வந்து லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. அதே டிசைன்லேயே உங்களுக்கு இந்த க்ரீன் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. அந்த லீப் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் கொடுத்துருந்தாங்க ஜரி ஒர்க்கு. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் தான்.
சாஃப்ட்.
இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ்க்கு வந்து கையில் வந்து எப்போயுமே பார்ட்ரு வந்துடும். சாஃப்ட் சில்க் பொறுத்த வரைக்கும் எப்போயுமே பார்ட்ரு இரு உள்ள சேரீக்கு எப்போயுமே ப்ளவுஸ் தைக்கும்போது கையில் பார்ட்ரு வந்துடும். பா பார்ட்ரு இல்லாத சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்க்கு வந்து பார்ட்ரு கைக்கு இருக்காது.
நானூற்றி எழுபத்தஞ்சி.
அதில் இந்த சாஃப்ட் சில்க் உங்களுக்கு லைட் ஆரஞ்சு வித் க்ரீன், நல்ல டார்க் க்ரீனில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி அஞ்சு.
ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
நல்ல ஒரு மெகந்தி க்ரீன் சூப்பராக இருப்பாருங்க. மெகந்தி க்ரீனில் உங்களுக்கு பட்டு ரோஸ் கலரில் முந்தி டிசைன் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனே செம்மையாக இருக்குது. அதுலேயே இந்த மயில் டிசைன்லாம் கொடுத்து அதுக்கு உங்களுக்கு ஜரி ஒரு காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி மூணு. இதான் முந்தி டிசைன். இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி செக்குடு பேட்டர்னில் டிசைன் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு எழுநூற்றி அறுபத்தி ஏழு.
முந்நூற்றி அறுபத்தேழு.
இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி காப்பர் ஜரி கலந்து கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து இந்த பிளாக் கலரில் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க இந்த சேரீ. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனுக்குமே டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க ஏகே அகமத்தில்.
அதுலேயே நல்ல ஒரு செங்கல் கலர், செங்கல் கலர் வித்து உங்களுக்கு கிரே கலரில் சேரீயோட பாட்டத்தில் இந்த லைன் டிசைன் மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி இருபத்தஞ்சி. மேலே வந்து மீடியமாக பார்டர் இருக்குது, கீழே லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஜரி ஒர்க், காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இதான் கொடுத்துருக்காங்க.
சாஃப்ட் சில்க்கு தானே? சாஃப்ட் சில்க்.
ஆ சாப்பிட்டு
இது முந்தி.
ரெண்டாம் மாடி சேகர் கீழே வாப்பா.
ப்ளவுஸ் இல்லையா? இந்த இருக்கு, இந்த இருக்கு.
ப்ளவுஸ் இருக்குது. அதோட ப்ளவுஸு தான் போகும். அப்படி தானே போகுது எல்லாமே ப்ளவுஸோடு.
இல்லை, காமிக்கலையே, அதான் கேட்டேன்.
நான் அது கேட்டுக்கிறேன், ப்ளவுஸோடு தான் மேடம் போகும்.
மூடி வச்சிருக்கேன்.
என்னென்ன இத்தனை
அதே நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர் சூப்பராக இருக்குது. ஆயிரத்தி இருபத்தஞ்சி.
நான் கட்டுறேன் இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாமே ப்ளவுஸோடு தான் வாங்குவாங்க.
ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சி.
சாரி சாரி வச்சு அட்டாச்சோடு வரும் மேடம்.
ம்.
ஆ.
நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க் சூப்பராக இருப்பாருங்க. டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாம் நல்லா பிரைட்டாக இருக்கு பாருங்க. எல்லா கலருமே நல்லா பிரைட்டாக அழகாக இருக்குது. அதில் இந்த க்ரீன் கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைன். இது வந்து ப்ளவுஸு. இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னி சில்க் கொடுத்துருக்காங்க. பின்னி சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே கலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்குது. புது கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. இந்த பொம்மை உடுத்திருக்க சேரீ நல்ல ஒரு green with maroon colour long பார்டராக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி இருபத்தஞ்சி. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ரேட் சொல்லிகிட்ருக்கேன். இந்த டிஸ்பிளேல வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, நல்ல ஒரு dark maroon with blue, Ramar ப்ளூவில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பெப்சி ப்ளூ சேரீ சூப்பராக இருக்குது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு எண்ணூற்றி அறுபத்தஞ்சு போட்டிருக்காங்க.
பின்னி சில்க்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ புது மாடலில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. அதில் இந்த ஆரஞ்சு கலர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. இது வந்து டார்க் மெரூனில் ஃபுல்லாகவே காப்பர் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க்கு விரித்து பார்க்குறாங்க பார்த்தீங்களா, இந்த பின்னி சில்க் வந்து பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன் வந்திருக்கு. சில்வர் ஜரி ஒர்க்கு வந்திருக்கு இந்த சேரீக்கு.
எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு.
இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதான் முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸு.
இதான் ப்ளவுஸ்.
இல்லை ஒரு ஆனியன் பிங்க்கு சூப்பராக இருப்பாருங்க. ஆனியன் பிங்க்கில் உங்களுக்கு சில்வர் ஜரி வரும்போது அழகாக இருக்குது. கீழே பார்டர் வந்து நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு அறுநூற்றி அறுபத்தெட்டு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இந்த க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ளைனாக வந்திருக்கு. பார்டர் வந்து குட்டி பார்டர் ரெண்டு சைடுமே கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. க்ரீன் கலர் சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. நல்ல ஒரு டார்க் க்ரீன் சூப்பராக இருப்பாருங்க. இது பின்னி சில்க்கு தான். எம்போஸ் டிசைன் மட்டும் இந்த சேரீயோட பாட்டத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு எண்ணூற்றி அறுபத்தஞ்சி. அதில் உங்களுக்கு டார்க் ஐவரி வித் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இந்த சேரீக்கு முந்தி டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து இது நல்லா சேரீயோட கலருக்கும் பார்டரோட கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது இந்த சேரீக்கு.
முந்நூற்றி எண்பது முந்நூற்றி எண்பது ரூபா. बहुत हल्का है। ஏ எங்கே ஃபோனை வச்சு? எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு.
இங்கே மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு பின்னி சில்க் கலெக்ஷன் மட்டும் தான் தனியாக வச்சுருக்காங்க. அதே இந்த குட்டி செக்குடு பேட்டர்ன் போட்ட உங்களுக்கு க்ரீன் கலர் சேரீ சூப்பராக இருக்குது. க்ரீன் வித் டார்க் ரெட்டில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. அதில் இந்த க்ரீன் வந்து ஜிக்ஜாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் இந்த மெரூன் கலர்லாம் நல்லா அழகாக இருப்பாங்க. குட்டி செக்குடு பேட்டர்னில் போட்ட சேரீயும் இருக்குது, பெரிய செக்குடு பேட்டர்னில் போட்ட சேரீயும் இருக்குது.
இதில் லைட் கலரில் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த க்ரீன் வித்து பிங்க் சூப்பராக இருப்பாருங்க. இந்த சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி பத்து. நீங்கள் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனை யூனிஃபார்ம் சேரீ மாதிரி செட் செட்டாக எடுப்பீங்க. அந்த மாதிரி கூட இந்த பின்னி சில்க் கலெக்ஷன் நிறையா இருக்குது. பின்னி சில்க் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில்க் சேரீ கலெக்ஷன்லாம் யூனிஃபார்ம் மாதிரி செட் செட்டாக வச்சுருக்காங்க.
ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு,
இந்த பின்னி சில்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு.
ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு.
இந்த எல்லோ நல்லா அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு லெமன் எல்லோ பிரைட்டாக இருக்குது, கலர் சூப்பராக இருக்குது. இந்த பிங்க் வித் ப்ளூ கலர் நல்லா அழகாக இருக்குது, தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி. அதில் இந்த பிங்க்கு வாடாமல்லி பிங்க் வித் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே புது டிசைன் தான். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பின்னி சில்க்லாம் நம்ம ஏகேஎம் கடையிலேருந்து பார்க்கவே இல்லை. இது எல்லாமே இப்போ புது கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும்.